Hi guys, welcome to R R சமையல். ஆயுத பூஜைக்கு வாங்கின பொரி ரொம்ப மிச்சமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சு அம்மா கிட்ட ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு தர சொன்னேன். அம்மா எனக்கு பேக்கரி ஸ்டைலில் ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு கொடுத்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டு குட்டி சுட்டீஸ்க்கெலாம் செஞ்சு அசத்துங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
இந்த கப்பால் மூணு கப்பு பொரி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை போட்டுக்கலாம். வறுத்த வேர்க்கடலை போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. பொரி நமத்து போயிருக்கக்கூடாது, மொறு மொறுன்னு இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு நைஸாக பொடிபடும். பொரியை நல்லா பொடி பண்ணி எடுத்து வந்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வேறு இதில் மாற்றிக்கலாம், பவுலில் மாற்றிக்கலாம். அதே மிக்சி ஜாரில் நம்ம மூணு கப் பொரி எடுத்திருந்தோம். அதுக்கு அரை கப்பு சர்க்கரை சரியாக இருக்கும். ரெண்டு ஏலக்காய். உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இருந்தால் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லை, அதனால் சர்க்கரை பொடிக்கும் போது ரெண்டு ஏலக்காய் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கலாம். சர்க்கரையும் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. பண்ணுங்க. காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பாலை இந்த சர்க்கரை பொடி பண்ணதில் ஊற்றி கலந்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு கலந்துக்கலாம். ரொம்ப ஊற்றிட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற பொடியும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் பால் சேர்த்து இன்னும் கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். முதல்ல ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கையாலவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கடையில் வாங்குகிற ஸ்வீட் மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மில்க் ஸ்வீட் மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஒரு கப்பு வச்சு எல்லாத்தையும் நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். நல்லா சேஃப் வர வரைக்கும் நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். இப்போ இதை பீஸ் போட்டுக்கலாம். இது உடனடியாகவே பீஸ் போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு எப்படி இது சேஃப் தேவையோ அந்த அளவுக்கு பீஸ் போட்டுக்கலாம்.
இது கடையில் வாங்குகிற ஸ்வீட் அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பொரி இருந்தால் அதை கட்டாயம் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ சூப்பராக ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. பொரி இருந்தால் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பொரியாக கொடுத்தா யாரும் சாப்பிட மாட்டாங்க. இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.